அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 99, செய்யுள் 97. மாசுபடினும் மணி தன் சீர் குன்றாதாம், பூசி கொளினும் இரும்பின்கண் மாசு ஒட்டும், பாசத்துள் இட்டு விளக்கினும் கீழ் தன்னை மாசுடைமை காட்டிவிடும். ஒரு நல்ல வைரத்தின் மீது அழுக்கு படிந்தாலும் கூட அதனுடைய பெருமை குறையாது. என்னதான் இரும்பை நாம் கழுவி எடுத்தாலும் கூட அதன் மீது உடனே தூசு படிந்துவிடும். கீழ்மை குணமுள்ள மக்களிடத்தை எவ்வளவுதான் நாம் பாசத்தை காட்டினாலும் கூட அவர்கள் நமக்கு சரியாக இருக்க மாட்டார்கள், தங்களுடைய இயல்பை காட்டி விடுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மணிகள் என்று சொல்லக்கூடிய நவரத்தனங்களில் எந்த ரத்தனமாக இருந்தாலும் கூட அது ஒரு இடத்திலே ரொம்ப நாள் வைக்கிற பொழுது அது மீது தூசு தும்பு படிந்து விடும். ஆனால் அந்த தூசு தும்பு படிவதனாலேயே அந்த மணிகளுக்கு பெருமை குறையுமா என்றால் குறையாது. மீண்டும் ஒரு முறை அதை குறைத்தால் அது அதனுடைய பொலிவை பெற்றுவிடும். அதே நேரத்தில் இரும்பை நாம் என்னதான் கழுவி கழுவி வைத்தாலும் கூட உடனே அதிலே துருப்பிடிக்க தொடங்கும், தூசு படர தொடங்கும், அதை போக்க இயலாது. அதே போலத்தான் குணத்தால் கீழ்மை உடையவர்களோடு எவ்வளவுதான் நாம் பாசத்தை காட்டினாலும் கூட அவர்கள் திரும்ப அதை நன்றியோடு நமக்கு நினைத்து பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். மாசுபடினும் மணி தன் சீர் குன்றாதாம், பூசிக்கொளினும் இரும்பின் கண் மாசு ஒட்டும், பாசத்துள் இட்டு விளக்கினும் கீழ் தன்னை மாசுடைமை காட்டிவிடும். நன்றி, வணக்கம்.